வணக்கம். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட நாகாஸ்திரா ஒன் நவீன ட்ரோன் பற்றி பார்ப்போம். நாக்பூரை சேர்ந்த சோலார் இண்டஸ்ட்ரீஸ் எக்கனாமிக்ஸ் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் நிறுவனம் இந்த ட்ரோனை உருவாக்கியிருக்கு. உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட இந்த நாகாஸ்திரா ஒன் ட்ரோன் முதல் தொகுப்பில் இந்திய இராணுவத்துடன் முறைப்படி ஒப்படைக்கப்பட்டிருக்கு. வெடிமருந்துகளை சுமந்து சென்று எதிரிகளின் முகாம்களை தாக்கி அழிக்கக்கூடிய திறன் கொண்ட இந்த ட்ரோன்கள் சூசைட் ட்ரோன், அதாவது தற்கொலை ட்ரோன் அப்படின்னு அழைக்கப்படுது. இராணுவ வீரர்களின் உயிருக்கு ஆபத்து நேர்வது இதனால் தடுக்கப்படுது. இந்திய இராணுவம் நானூற்றி எண்பது லோட்டர் வெடிமருந்து அடங்கிய ட்ரோன்களை வாங்குவதற்கு இஇஇஎல் நிறுவனத்திடம் ஆர்டர் கொடுத்தது. முதல் தொகுப்பாக இராணுவத்திடம் நூற்றி இருபது ட்ரோன்களை அந்த நிறுவனம் வழங்கியிருக்கு. ஜிபிஎஸ் முறையில் எந்த ஒரு இலக்கையும் ரெண்டு மீட்டர் வரை துல்லியமாக அறிந்து தாக்க முடியும். இந்த நாகாஸ்திரா யூஏவி அமைப்பு வான்வெளியில் பதுங்கியிருந்து தாக்குதல் நடத்தும் திறன் உள்ளது. மற்ற ஆயுதங்களைப் போல் இல்லாமல் சோலாரின் நாகாஸ்திரா தேவைப்பட்டால் தாக்குதலை நிறுத்தி கொள்ளும் திறனும் உள்ளது. திரும்பவும் அந்த ட்ரோன்களை நாம் மீட்டெடுக்கவும் முடியும். எந்த ரேடாராலும் இந்த ட்ரோனை கண்டறிய முடியாது. நாலாயிரத்தி ஐநூறு மீட்டருக்கும் அதிகமான உயரத்தில் பறக்கக்கூடிய இந்த ட்ரோனை ரிமோட் மூலம் கட்டுப்படுத்த முடியும். இரவு பகல் கண்காணிப்பு கேமராக்கள் வெடிமருந்துகளை தாங்கிச் செல்லும் திறன் உள்ளது. சப்போஸ் ட்ரோன்களை இயக்கும்போது அதனுடைய இலக்கு சரியாக கண்டறியப்படலைன்னா ட்ரோன் செயல்பாட்டை நிறுத்தி கொண்டு பாராசூட்டை பயன்படுத்தி மெதுவாக தரையிறங்க செய்து அதனை மீட்டெடுத்து மீண்டும் பயன்படுத்திக்கலாம். மறு பயன்பாட்டுக்கு செயல்படுத்தக்கூடிய அளவில் அமைக்கப்பட்டிருக்கு. மற்ற நாடுகளில் உருவாக்கப்பட்ட ட்ரோன்களை விட நாகாஸ்திரா பல நவீன தொழில்நுட்ப வசதிகளை கொண்டிருக்கு. நாகாஸ்திரா ஒன் நவீன ட்ரோன் இந்தியாவின் கண்டுபிடிப்புக்கு மிகப்பெரிய ஒரு அடுத்த சாதனை. இதை பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.